பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டும் கேரள அரசின் நடவடிக்கை தடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் திரு பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என தெரிவித்த முதலமைச்சர், பாம்பாற்றின் குறுக்கே அணை கட்டும் கேரள அரசின் நடவடிக்கையை தடுக்க பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
தற்போது பாம்பாற்றின் குறுக்கே பட்டிசேரியில் அணை கட்டும் பணிகளை கேரளா தொடங்கியுள்ளதாக பெறப்பட்ட செய்தியின் அடிப்படையில் நான் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு இப்பணிகளை உடனடியாக நிறுத்துமாறு கேரள அரசுக்கு அறிவுரை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இன்று ஒரு கடிதம் அனுப்பியுள்ளேன். மேலும் தமிழ்நாட்டின் முன் அனுமதி பெறாமல் எந்த ஒரு திட்டத்தையும் மேற்கொள்ளக்கூடாது எனவும் மற்றும் காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவிரி நதிநீர் முறைப்படுத்தும் குழு அமைக்கப்படும் வரையிலும் மற்றும் வழக்குகள் இறுதியாக்கம் பெறும் வரையிலும் கேரள அரசு எந்த ஒரு திட்டத்தையும் பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டுள்ளேன். பவானி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணைகள் கட்ட எடுக்கும் முயற்சிகளை உடனடியாக நிறுத்தக் கோரி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு 24/1/2017 நான் கடிதம் எழுதியுள்ளேன். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசால் உச்சநீதிமன்றத்தில் கேரள அரசின் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்தக் கோரி ஒரு இடைக்கால மனுவும் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.